ஐயா வணக்கங்க. என்னுடைய பெயர் குமரேசன் ஆர்வி. ஹைதராபாத்தில் இருக்கிறேங்க. தொழில் நிமித்தமாக ஹைதராபாத்தில் இருந்துகிட்டு இருக்கிறேங்க. என்னுடைய அட்வான்ஸ் கிளாஸ் முடிஞ்சது. ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 113. இந்த வளரும் லக்கணமும் ALP ஜோதிடத்தையும் வளமுடனும் நலமுடனும் எங்கள் கலையை ALP ஜோதிடம் என்னும் அரிய பொக்கிஷத்தை 15-20 ஆண்டுகள் தவமாய் தவம் இருந்து இறைவனிடம் பெற்ற இக்கலையை எங்களுக்கெல்லாம் எளிமையாக கொடுத்தருளிய pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களும் வணக்கங்களும் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். ALP ஜோதிடம் ஒரு அதிசயம், ஒரு மகா அற்புதம். மற்றும் ALP என்கின்ற இந்த மகா சமுத்திரம் போன்ற குடும்பத்தில் நானும் ஒரு அங்கத்தினர் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். pothuvudaimoorrthy என்னும் தெய்வ புலவர் வள்ளுவரின் மறு உருவம். அவர் எப்படி திருக்குறளை 2 வரிகளில் உலகுக்கு கொடுத்தாரோ அதுபோல் நமது pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் மிக மிக எளிமையாக குறைந்தபட்ச கல்வி அறிவு உள்ளவர்கள் கூட இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற அளவில் எளிமையாக பாடத்தை திட்டத்தை உருவாக்கி கொடுத்துள்ளது வியப்பை ஏற்படுத்துகிறது. அதுவும் ஜோதிடத்தில் மாற்ற முடியாதது மாற்றக்கூடியது என்று இரண்டாக பிரித்து பிரச்சனைகளை உணர்ந்து அதற்கு தகுந்தால் போல் நம்மை நாம் மாற்றிக்கொண்டால் இன்பமாக வாழலாம் என்கின்ற தாரக மந்திரத்தை உணர்த்தி உபதேசம் செய்து பிரமிப்பை ஏற்படுத்தி விட்டார். ALP ஜோதிடம் என்பது குடும்ப நீதிமன்றங்களை விடவும் மகத்தான சேவை புரிகிறது என்றே கூறலாம். நான் படித்து வந்த குழுவில் என்னுடன் சமகாலத்தில் படித்தவர்கள் அவர்களிடம் ஏற்பட்ட மாற்றத்தை பதிவு செய்ததிலிருந்தே தெரிகிறது ALP ஜோதிடம் என்பது எவ்வளவு உன்னதமான மக்கள் சேவை என்று. ஒரு தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, கூட்டு சேர்ந்து தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவில் விரிசல் என்றாலும் சரிப்படுத்த யார் தரப்பில் தவறு என்று துல்லியமாக கூறி மாற்றத்தை ஏற்படுத்துவதும் சரி, குழந்தைகள் படிப்பில் எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்து கல்வி பயிலலாம், முன்னேற்றம் அடையலாம் என்பதாக இருந்தாலும் சரி, ஒரு நோய் குணமாக தீர்வு சொல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்ட, திருமணம் செய்ய, வண்டி வாகனம் வாங்க, இப்படி எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி, இதற்கெல்லாம் 100% துல்லியமாக பலன்களை கூற முடியும் என்றால் அது ALP ஜோதிடம் முறையில் மட்டுமே சாத்தியம். அதனால் தானோ என்னவோ ALP ஜோதிடத்தை ஐயா திரு அமரர் நல்லை வசந்தன் ஐயா அவர்கள் அட்லாஸ்ட் ப்ரிடிக்ஷன் என்று புகழ்ந்து ஐயாவை பாராட்டினார். நமது ஐயாவை வாழ்த்தினார். அதாவது ALP முறைதான் ஜோதிடத்தின் உலகின் இறுதி கண்டுபிடிப்பு, இதற்கு மேல் யாரும் கண்டுபிடிக்க முடியாது என்ற கருத்தில் அட்லாஸ்ட் ப்ரெடிக்ஷன் என்று ஐயா வாழ்த்தினார். மாற்றம் ஒன்றே மாறாதது, நாம் தான் மாற வேண்டும், நாம் யாரையும் மாற்ற முடியாது, உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்ற உன்னத தத்துவங்களை போதித்த இந்த ALP ஜோதிடம் எனும் அற்புத கலையை எமக்களித்த வாழும் சித்தர் வாக்கு யோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். மேலும் இந்த அற்புத கலையை ALP ஜோதிட முறையை பாமரனும் கற்றுக்கொள்ளும் விதமாக மிக மிக எளிமையாக வடிவமைத்து 20 ஆண்டுகள் கடுமையாக இடைவிடாத ஆராய்ச்சி தவத்தின் வலிமையால் இறைவன் தமக்கு அளித்த இந்த கொடையை ALP என்னும் அரிய பொக்கிஷத்தை நமக்கெல்லாம் வெறும் 20 நாட்களில் கற்றுக்கொள்ளும் விதமாக எளிமையாக வடிவமைத்து மிகவும் அற்புதமான தேர்ச்சி பெற்ற குருமார்களான போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய ALP குடும்பத்தின் பெருமைக்குரிய குருமார்கள் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் ஐயா, ஸ்ரீ குரு டாக்டர் சிம்மம் ரங்கநாதன் ஐயா, திருமதி அமுதா சண்முக ராஜ்குமார் அம்மா, ஸ்ரீ குரு முத்து விஜயகுமார் ஐயா, ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் மேடம், ஸ்ரீ குரு கர்மா வகுப்பு ஸ்ரீ குரு நித்யா சங்கர் மேடம், ஸ்ரீ குரு சாந்தகுமார் ஐயா அவர்கள், ஸ்ரீ குரு டாக்டர் உமா வெங்கட் மேடம் அவர்கள். மேலும் இவர்களுடன் அனைவருக்கும் முத்தாய்ப்பாக தலைமை பீடமாக அமர்ந்திருக்கும் நமது அனைவருக்கும் எல்லாம் குருவுக்கு குருவாகிய ஐயா வாக்கு சித்தர் வாக்கியோகி பொதுவுடைமூர்த்தி அவர்களுடன் சேர்ந்து 9 குருமார்களிடம் நவரத்னங்கள் போல் ALP ஜோதிடம் பயின்றுள்ளேன். அவர்கள் அனைவருக்கும் பாதாபி வந்தனங்கள். அவர்கள் அனைவரின் பாதங்களுக்கும் மலர் தூவி மரியாதை செய்து வணங்கி மகிழ்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு அவ்வப்போது தினமும் நான் எந்த அளவுக்கு தேர்ந்துள்ளேன், எந்த அளவுக்கு பயின்றுள்ளேன், அனைத்து விஷயங்களும் அனுதினமும் ஒரு முறையாவது எனது கோச்சாக திகழ்ந்த பயிற்சியாளர் திரு ஆர். செந்தில்குமார் மதுரை அவர்களும் இந்த நேரத்தில் அவருக்கும் எனது வணக்கங்களையும் மரியாதைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 9 குருமார்களிடம் ALP ஜோதிடம் என்னும் அரும்பெரும் கலையினை மிகவும் மிகவும் எளிமையாக கற்றுக்கொண்டதை எனக்கு வாழ்க்கையில் கிடைத்த பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். அது மட்டுமல்ல, என்னால் இயன்ற அளவு இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளும்படி நண்பர்கள் ஆண் பெண் இருபாராலிடமும் தொடர்ந்து வலியுறுத்துவேன். நான் வகுப்பில் நேரில் கண்ட காட்சிகளை கூறி விளக்குவேன். காரணம், எந்தவித பிரச்சனைகளுமின்றி வளமான வாழ்க்கைக்கு ALP ஜோதிடம் ஒரு கலங்கரை விளக்கம் போல் வழிகாட்டியாக திகழ்கிறது. வகுப்பில் சிலரது மாற்றத்தை கண்கூடாக கண்டேன். அதற்கு நானே சாட்சி. இதுவரை கற்றுக்கொண்டது ALP ஜோதிடத்தில் சிறு துளியே. இன்னும் ஐயாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது கடலளவு உள்ளது. வாழும் வரை ALP குடும்பத்தில் ஒருவனாக வாழ வேண்டும் என்பது எனது ஆசை. ஐயா அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். அதற்கு ஐயா அவர்களின் ஆசிகளும் வேண்டும். மேலும் அட்சயம் வளர வேண்டும். ஐயா அவர்களும் மேலும் மேலும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். போற்றுதலுக்குரிய ஐயா அவர்களுக்கு, வாக்கு யோகி வாழும் சித்தர் அவர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்களும் வணக்கங்களும் மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வளர்க ALP ஜோதிடம், வாழ்க ALP குடும்பம் எனும் ஆல விருட்சகம். நன்றி ஐயா, வணக்கங்க.